மொத்தம் 225 பொருள் இருக்குது சார். இதை நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 55,000க்கு கொடுக்குறோம் சார். ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம் சார். இந்த AC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலுமே ஃப்ரீயாக கொடுத்துறோம் இந்த காம்போல. நீங்கள் வந்து மண்டபத்தில் கொடுக்க சொன்னாலும் நம்ம மண்டபத்திலே கொடுத்துடலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வீட்டில் வேணும்னாலும் வீட்டுக்கு அட்ரஸ்க்கும் கொடுத்துருவோம். கடையில் பார்த்தா EMI ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் EMI பார்த்தீங்கன்னா அவங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து சார். அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஓகேனா அன்றைக்கே டெலிவரி கொடுத்துருவோம் சார் நம்மளுது.
Hi guys, welcome back. நான் உங்கள் மல்டி ஷேவ் மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் உள்ள ராஜா ஸ்டோர்ஸ் தான் வந்துருக்கோம். உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு தேவையான kalyana seervarisai காம்போன்னு சொல்லிட்டு 3 விதமான காம்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 55,000 ரூபாயிலேருந்து காம்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது இல்லாமல் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து AC ஒன்று ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ 3 ஃப்ளோரில் வந்து இந்த ஷாப் வந்து இருக்குது. எல்லா விதமான பொருட்களுமே இங்கே ஒரே இடத்துல நீங்கள் வாங்க முடியும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து இந்த காம்போ பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார், உங்கள் பேர் உங்கள் கடை பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா தாம்பரம் ராஜா ஸ்டோரு. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு தாம்பரத்தில் கக்கன் ஸ்ட்ரீட்டில், அதாவது வித்யா தேட்டருக்கு ஆப்போசிட்டில் அப்படியே லொக்கேட் ஆகிருக்கு சார். நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா ஒரு kalyana seervarisai தான் சார் பார்க்க போகிறோம். அந்த கல்யாண சீர்வரிசைன்றது எப்படின்னா 55,000க்கு 225 பொருள் தரப்போகிறோம் சார். நம்ம அதில் என்னென்ன பொருள் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண சீர்வரிசையில் நம்ம பூஜை ஐட்டம் தான் சார் பார்க்க போகிறோம். பூஜை ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் மனை வந்துடும், அப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு வந்துடும், அப்புறம் 2 குத்து விளக்கு வந்துடும், இதில் ஒரு தூபக்கால் வந்துடும், பஞ்சபாத்திரம் வந்துடும், பெல்லு வந்துடும், சந்தன கிண்ணம், ஊதவத்தி ஸ்டாண்டு, குங்குமச்சிமிழு, வாழைப்பூ சொம்பு, ஒரு பூஜை பிளேட் வந்துடும் சார். இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு பித்தளையில பார்த்தீங்கன்னா பெரிய அண்டா கொடுக்குறோம், அதுக்கு மூடியோட வந்துடும். அப்புறம் தவளை சொம்பு, குடம், பக்கெட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளையில எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி ஸ்டீல்லையும் கொடுக்குறோம். ஸ்டீல்லையும் அதே பார்த்தீங்கன்னா பெரிய அண்டா ஒன்று வந்துடும், ஒரு டப்பா இது தவளை வந்துடும், பொற்கால பாத்திரம் வந்துடும், குடம் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஐட்டத்தில் வந்துடும் சார். பார்த்தீங்கன்னா ஒரு பூரி மன, அது ரோலரு, மத்து, ஸ்டீல் கத்தி, ஸ்டீல் முறம், ஒரு அரவமனை, திருமணை, உங்களுக்கு கடாயி 2 சைஸில் கடாய் கொடுத்துறோம். அப்புறம் டோப் கொடுத்துறோம், மசாலா டப்பா, அப்புறம் வந்து டிஷ்ஷு இது கொடுத்துறோம். அப்புறம் வந்து ஃபுல்லாக பவுல் செட்டு கொடுத்துறோம். இதில் ஒரு பன்னீர் சொம்மை வந்துடும். ஸ்டீலில் உங்களுக்கு சந்தன கிண்ணம், பவுடர் டப்பா, குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு tiffin box, water jug, glass ஐட்டமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிளாஸ் செட் வந்துடும். உங்களுக்கு பார்த்தா டிஃபன் பாக்ஸ் வந்து கேரியரு மூடி போட்டு டிஃபன் பாக்ஸ் வந்துடும். இதில் ஒரு அச்சு முறுக்கு இது வந்துடும். அது இல்லாமல் ஒரு பாலாடை கூட இதில் நம்ம கொடுத்துறோம் சார். இதில் பார்த்தீங்கன்னா இடுக்கி வந்துடும். உங்களுக்கு கரண்டி செட்டு, கிச்சனுக்கு தேவையான எல்லா கரண்டி செட்டு, தாளிப்பு செட்டு, உங்களுக்கு லஞ்ச் பிளேட்டு, டிஃபன் பிளேட்டு, பராத்து, உங்களுக்கு வந்து பேஷனு, ஸ்பூன் செட்டு, உங்களுக்கு சோப் டிஷ்ஷு கூட ஸ்டீல்லையே கொடுத்துறோம். இதெல்லாமே ஸ்டீல். அதில் பார்த்தீங்கன்னா கலர் டிஷ்ஷு கொடுத்துறோம். உங்களுக்கு டப்பா பார்த்தீங்கன்னா 10 செட்டு கிச்சனில் வைக்கிற மாதிரி டப்பா செட் கொடுத்துறோம். அப்புறம் உங்களுக்கு தவளை பாத்திரம் கொடுத்துறோம். அப்புறம் வந்து தூக்கு கொடுத்துறோம். நம்ம வந்து 3 சைஸில் தூக்கு, ஒரு அன்னை கூட.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கிரைண்டர் ஒன்று கொடுத்துறோம், நான்ஸ்டிக் தவா கொடுக்குறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் கொடுக்குறோம், மிக்சி கொடுக்குறோம். எல்லாமே வாரண்டி சார், 5 இயர்ஸ் வாரண்டியோட 3 இயர்ஸ் வாரண்டி அந்த மாதிரி. குக்கர் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் குக்கர் கொடுக்குறோம், 5 லிட்டர் ஒன்று 3 லிட்டரு. உங்களுக்கு ஜல்லடை கூட ஸ்டீல்லே கொடுத்துறோம். அது இல்லாமல் இட்லி பாத்திரம் கொடுக்குறோம், ஒரு ஹாட் பேக்கு, உங்களுக்கு பால் குக்கர் கொடுத்துறோம். அது இல்லாமல் கிளாஸ் ஸ்டெப் ஸ்டவ் கொடுத்துருவோம் சார், நம்ம பிராண்டட்லேயே கொடுத்துறோம். கிச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கூட கொடுத்துறோம், அதில் வந்து ஒரு மனை கொடை வந்துடும் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 225 பொருள் இருக்குது சார். இதை நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 55,000க்கு கொடுக்குறோம் சார். பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 55,000க்கு கொடுக்க போகிறோம் சார், 225 பொருள். அது இல்லாமல் நம்மளது ஃபர்னிச்சர் காம்போவும் இருக்குது. ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம் சார். ஃப்ரீ டெலிவரி கொடுக்கறது இல்லாமல் நம்ம கல்யாண பொண்ணுக்கு பார்த்தா ஒரு கோல்டு காயினும் கொடுக்குறோம் சார் நம்ம. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா ஸ்டோரில் நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய விஷயம் இருக்கும். நீங்கள் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் நடுவில் நடுவில் நிறைய விஷயம் சொல்லுவேன், நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் காம்போ தான் சார் பார்க்க போகிறோம். அந்த காம்போவில் என்னென்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டீ குட் காட் கொடுக்குறோம், அதாவது குயின் சைஸ் காட் கொடுக்குறோம், ஒரு கம்பெனி மேட்ரஸ், 2 பில்லோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு உட்டு பீரோ சார். இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் உங்களுக்கு உட்டு பீரோ வேணும்னா உட் பீரோ எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து ஸ்டீலில் வந்து புல்லட் லாக்ல பீரோ சார். உங்களுக்கு சேஃப்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். இது புல்லட் லாக்லேயே வர்றது இந்த பீரோ. இதில் சாய்ஸ், இதில் உங்களுக்கு எது வேணுமோ அது நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜோட வர ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு. இதில் லைட்டு, உங்களுக்கு குஷன் சேரு இதெல்லாம் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு washing machine sir, fully automatic. இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டியோட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே 32 கொடுப்பாங்க, நம்ம 40 இன்ச்சஸில் ஒரு ஸ்மார்ட் டிவி கொடுக்குறோம் சார். எல்லா ஓஎஸும் சப்போர்ட் ஆகிற மாதிரி 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். 40 இன்ச்சஸில் ஸ்மார்ட் டிவி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு, இதுவும் 10 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருவோம் சார் நம்ம. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா செட் கொடுக்குறோம் வித் குஷன் செட். இது பார்த்தீங்கன்னா 5 சீட்டரோட வரும் உங்களுக்கு. அது இல்லாமல் ஒரு டீப்பா செட்டும் கொடுத்துறோம் நம்ம இதில். உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 94,900க்கு இந்த காம்போ நம்ம கொடுக்குறோம் சார். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட கொடுக்குறோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு கோல்டு காயினும் கொடுக்குறோம். அடுத்தது ஒரு தரமான காம்போ, ஒரு ஃபர்னிச்சர் காம்போ இருக்கு மூணாவது, அதையும் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா டீ குட் காட் ஒன்று கொடுக்குறோம் சார், குயின் சைஸில். கம்பெனி மேட்ரஸ், 2 பில்லோ கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோவும் கொடுத்துறோம் நம்ம. அது இல்லாமல் உங்களுக்கு cushion sofa set, 5 seat sofa set கொடுக்குறோம். இந்த 2 பிளாஸ்டிக் சேரும் வந்துடும் உங்களுக்கு, ஒரு டீப்பா செட்டு வந்துடும். அது இல்லாமல் இந்த காம்போல பார்த்தீங்கன்னா ஒரு ஏசியும் சம்மர் ஆஃபரும் நம்ம கொடுத்துட்றோம்.
86,900க்கு இந்த காம்போவை செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது. அது இல்லாமல் இதில் ரெண்டு காம்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம கல்யாண பொண்ணுக்கு வந்து ஒரு கோல்டு காயினும் கொடுக்குறோம். கடையில் பார்த்தா EMI ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் எந்த பொருள் வாங்கலாம் EMIலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா பேங்க்கும் நம்ம டைப் இருக்குது. உங்களுக்கு கடையை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறைய இருக்குது. நம்ம காமிச்சிக்கிறது வந்து டெமோ தான் காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் சோஃபா செட் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு கட்டல் டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அது இல்லாமல் நம்ம கடை பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளோரில் இருக்குது. உங்கள் vessels பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக வச்சிருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக வச்சிருக்கோம். இதே மாதிரி ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக வச்சிருக்கோம். நீங்கள் செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த காம்போல இருந்து நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். நம்ம கடை பார்த்தீங்கன்னா தாம்பரம் ராஜா ஸ்டோர் எங்கே பார்த்தீங்கன்னா கக்கன் ஸ்ட்ரீட்டில் வித்யா தேட்டருக்கு ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆயிருக்கு சார் நம்ம கடை.
ஓகே சார், இப்போ கஸ்டமர் வந்து பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எத்தனை நாள் டெலிவரி கொடுப்பீங்க?
Sir same day delivery sir. நம்ம அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேம் டே டெலிவரி. அது இல்லாமல் நீங்கள் வந்து மண்டபத்தில் கொடுக்க சொன்னாலும் நம்ம மண்டபத்திலே கொடுத்துடலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வீட்டில் வேணும்னாலும் வீட்டுக்கு அட்ரஸ்க்கும் கொடுத்துருவோம் சார். இது
இப்போ EMI போடுறாங்கன்னா அது எத்தனை நாள் ப்ராசஸ் ஆகும்?
EMI பார்த்தீங்கன்னா அவங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து சார். அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஓகேனா அன்றைக்கே டெலிவரி கொடுத்துருவோம் சார் நம்மளுது.